Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
நாமக்கல்லேருந்து சுரேஷ் சர்மா ஐயா அவங்க லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக நிறைய விஷயங்களை கொடுப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் ரொம்ப ஆர்வத்தோட ம அதாவது மனுஷனை மனுஷனை மதிப்புன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதே மாதிரி அப்போ ஜோதிடத்தை எந்த அளவுக்கு மதிப்பாங்கன்னு பாருங்கள். அதாவது என்னுடைய பேச்சுக்கு என்னங்க வந்தே ஆகணுங்கிற நோக்கத்தோட பல வேலைகளுக்கு இடையில் இவ்வளோ நேரம் வந்தாலும் கூட சிறப்பாக செய்யணுங்கிறதுக்காக நல்ல நோக்கத்தோடு வந்திருக்காங்க பார்த்தீங்களா? அந்த நோக்கத்தை பாராட்டி அகத்தியர் ஜோதிட வித்யாலயா சார்பில் ஒரு நன்றி கலந்த வணக்கத்தையும் பாராட்டுதலையும் தெரிவிப்போம். கிளாப் ஃப்ரெண்ட்ஸ்.
அகத்திய குருவின் அடிபாதம் பணிந்து உங்கள் அனைவருக்கும் என்னான என்னான் என்னுடைய பொன்னான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை நிறுவி அதன் முழு முதல் பணியாக ஜோதிடர்களையும் ஜோதிடத்தின்பால் ஆர்வம் கொண்ட நண்பர்களையும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு பயனுள்ள வகையிலே ஜோதிடத்தையும் ஜோதிடத்தினுடைய ஆழ்ந்த கருத்துக்களையும் ஜோதிட புலமை சார்ந்த நபர்களையும் வெளி உலகத்திற்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அருமை நண்பர் ரவீஷ் ஜெயக்குமார் அவர்களுடைய சீரிய பணியிலே இந்த ஜோதிட கருத்தரங்கம் தொடங்கி பதினைந்தாவது கருத்தரங்கமாக அழகு புகழ் அறப்பளீஸ்வரர் சன்னதியின் அருகாமையிலே கொல்லிமலையிலே இன்றைக்கு ஆண்டு விழாவாக அற்புதமாக நிகழ்த்தப்படுவது இறைவனுடைய அருளே, அகத்திய பெருமானுடைய கருணையே. இந்த கொல்லிமலை என்பது பொதுவாக சுற்றுலாத்தலம் என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சீதோஷ்ண தட்பவெட்ப சமநிலையின்படி இது சுற்றுலாத்தலம் அல்ல. ஆனால் நம்மை போன்ற ஜோதிடர்களுக்கும் ஆழ்ந்த வேத ஆகம கருத்துக்களை ஆய்வுகளை தேடுபவர்களுக்கும் இந்த கொல்லிமலையானது மிகப்பெரிய ஒரு புதையல் சுரங்கம் என்றே சொல்லலாம். இன்றைக்கும் இந்த கொல்லிமலையிலே சூரியனுடைய நிழல் காணாத பூமிகள் நிறைய இருக்கிறதா. இங்கே நிறைய மர்மமானுஷ விஷயங்கள் எல்லாம் புதைந்துள்ளது. சித்தர்கள் எல்லோரும் வந்து இங்கு அறப்பளீஸ்வரரை வணங்கி ஆகாய கங்கையிலே நீர்வீழ்ச்சியும் எட்டிக்கை அம்மனுடைய துணையோடு மாசி பெரியண்ணனுடைய துணையோடு இங்கே எல்லாம் அருள்பாலிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்த இந்த பூமியிலே ஒரு சில ஜோதிட கருத்துக்களை உங்கள் முன்னால் விதைக்க காத்திருக்கிறேன். பொதுவாக நம்ம ஜோசியர்கள் எல்லாம் வந்து ஜாதகம் பார்க்குறச்ச பல கோணங்களில் பலன்கள் எடுப்போம். அதிலே பல பாவங்கள், ஐந்தாம் பாவம், எட்டாம் பாவம், ஆறாம் பாவம், ஒன்பதாம் பாவம், இப்படி பல பாவங்கள் ஆயுளுக்கும் புத்திரகாரகத்துவத்துக்கும் பாக்கியத்திற்கும் ஜீவனத்திற்கும் சம்பந்தமாகி இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் ஒரு சில சமயத்திலே வந்து பலன் தராமல் போய்விடும். அதற்கான தசாபுக்திகள், யோகத்துக்கான காரகத்துவத்துக்குடைய தசாபுக்திகள், லக்னத்தினுடைய சுபத்தன்மை பெற்ற தசாபுக்திகள், பாவகாரகங்களுடைய தசாபுக்திகள் நடத்தினாலுமே கூட பொதுவாக அந்த காலங்களில் அவர்களுக்கு நாம் ஊகிக்கக்கூடிய நன்மையான பலனை தராத நிலை ஏற்படுவதற்கு ஜோதிட சித்தாந்தத்திலே சூரிய சித்தாந்தப்படி சொல்லக்கூடிய காரணம் கிரக யுத்தம், சமாகமம், அஸ்தங்கம் ஆகிய மூன்று தோஷங்கள். இது ஜாதகத்தில் வந்து இந்த மூன்று தோஷத்திலே எந்த ஒரு தோஷம் இருந்தாலுமே கூட கிரக யுத்தமாக இருந்தால், இப்போது போன ஒரு மாதத்துக்கு முந்தி பார்த்தீங்கன்னா மீனராசியிலே பல கூட்டு கிரகங்களுடைய சேர்க்கை இருந்தது. இவற்றினுடைய வீரியங்கள் அந்த டிகிரியினுடைய தன்மையிலே வந்து அந்த கிரகங்கள் வந்து கூட்டா யுத்தம் அப்படிங்கிற அம்சத்திலே வந்து இருந்தது. இது கிரக யுத்தம். சந்திரனோடு எந்த ஒரு கிரகங்கள் சேர்ந்தாலும் அது சமாகம தோஷத்தை தரும், சமாகம யோகத்தையும் தரும். சூரியனோடு எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் அவை அஸ்தங்க நிலையை அடைபெறும். அதிலே ராகு கேதுவிற்கு அந்த ஒரு தன்மை இல்லை. இந்த சூரிய சந்திரர்கள் இவர்களுடைய நிலைகளில் சூரியனோடு எந்த கிரகம் இணைந்தாலும் சரி, சந்திரனோடு எந்த கிரகம் இணைந்தாலும் சரி, ஒரு ஜாதகத்திலே அந்த நிலையை நுணுக்கமாக நாம் கணக்கிட வேண்டும். அதில் முக்கியமாக இந்த அஸ்தங்கத்தினுடைய நிலைகள் ஒருவருக்கு நல்ல உன்னதமான தசாபுக்திகள் நடந்தாலுமே சரி, யோக தசை, கோண யோகாதிபதியினுடைய தசை, கேந்திர கோணாதிபதிகளுடைய தசைகள் இவை எல்லாமே இருந்தாலுமே கூட அந்த அஸ்தங்க தோஷம் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா அது பலனளிக்காது. அந்த கிரக காரக பாவ ஆதிபத்திய பலன்களை தட்டுவிக்கும். இதிலே அந்த கிரகம் நட்பு வீட்டிலே இருக்கக்கூடிய நிலையிலே அஸ்தங்கம் சூரியனோடு ஆயிருந்தால் அந்த பலன் ஓரளவுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் நடக்க அனுமானிக்கலாம். அதே கிரகம் சூரியனோடு பகை வீட்டிலே அஸ்தங்கமாயிருந்தால் நிச்சயமாக கெடுபலனை மாறி தட்டுவிக்கும். அதே போல நீச்ச கிரகமாகி ஒரு கிரகம் சூரியனோடு அஸ்தங்கமாயிருந்தால் சுத்தமாக அதனுடைய பாவத்தினுடைய தன்மையும் சரி, காரகத்தினுடைய தன்மையும் சரி, முக்கியமாக உயிர்காரகத்தினுடைய தன்மையை தடை செய்யும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் களத்திரக்காரகன்னு நம்ம சொல்கிறோம், உயிர்காரகத்துக்கு சம்பந்தம். அந்த சுக்கிரன் நீச்சமாகி கன்னியிலே சூரியனோடு சேர்ந்த அஸ்தங்க நிலையை அடைஞ்சுட்டான் அப்படின்னா அவர்களுக்கு திருமணமே ஆகாத நிலையை ஏற்படுத்துகிறது, திருமணத்தடை ஏற்படுத்துகிறது. அதே கிரகம் உச்சமாகி, சுக்கிரன் மீனத்திலே உச்சமாகி, ஒரு கிரகம் உச்சமாகி சூரியனோடு அஸ்தங்க நிலையிலே ஏற்பட்டு அமைந்தால் உச்ச கிரகம் தரக்கூடிய அச் அந்த உச்சமான பலனுக்கான இணையான அந்த அஸ்தங்க தோஷமானது வீரியங்கள் குறைந்து கெடுபலன்கள் குறைந்து நன்மையை தருகிறது. அதே மாதிரி இப்போ காரகத்துவ கிரகங்கள் ஆயுள் காரகம் அப்படின்னு பார்த்தா சனி, களத்திர காரகன்னு பார்த்தா சுக்கிரன், புத்திரகாரகன்னு பார்த்தா குரு இல்லையா, வித்யாகாரகன்னு பார்த்தா புதன். இந்த கிரகங்கள் காரகத்துவ கிரகங்கள் சூரியனோடு இணைந்து ஜாதகத்திலே இருந்தால் அல்லது சந்திரனோடு சமாகமத்திலே இருந்தால் அவர்கள் அந்த காரகத்துவ பலன்களை தசாபுக்தி அந்தர ரீதியாக தருவதற்கு சிரமம் அடைகிறார்கள். அதே அந்த சூரிய சந்திரன் இவர்களுடைய சேர்க்கையோ அல்லது சூரியன் சனி இவர்களுடைய சேர்க்கையோ அல்லது சனி சந்திரனுடையவர்களுடைய சேர்க்கை சமாகமத்தில் இருந்தால் சுபகிரகங்களுடைய பார்வை படும்போது அதனுடைய தோஷம் விலகுகிறது. இப்போ பொதுவாக அஸ்தங்க நிலையை அடைந்த ஒரு கிரகம் தனது தசாபுக்தியை எப்படி நடத்தும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சூரியனோடு இணைந்து அஸ்தங்கமாகக்கூடிய கிரகம் தனது தசாபுக்தியினுடைய பலனை நேரடியாக செய்யாமல் அந்த பலனை சூரியனே எடுத்துக்கொண்டு சூரியன் மூலியமாக செய்யும் போது சூரியன் அந்த லக்னத்திற்கு சுபராக இருக்க வேண்டும், அல்லது அந்த கிரகத்துக்கு மைத்திர பாவத்திலே நட்பு பாவத்திலே இருக்க வேண்டும். அவ்வாறு மாறி லக்ன பாபராக சூரியன் அமர்ந்தோ அல்லது எந்த கிரகம் அஸ்தங்கம் அடைந்திருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு பகை கிரகமாக சூரியன் அமர்ந்து விட்டால் அவர்களுடைய தசாபுக்தி அந்திரம் எப்பேற்பட்ட கோண யோக ராஜ தசையா அந்திரமாக இருந்தாலும் அதனுடைய உயிர்காரகத்துவம் மற்றும் ஜீவகாரகத்துவம் பாவகாரகத்துவம் தடை ஏற்படும். இதில் முக்கியமாக திருமண தடை, புத்திரபாவத்தினுடைய தடை, உத்தியோக தடை, இந்த மூன்று காரகத்துவமே உயிர்காரகத்துவத்தினுடைய சம்பந்தப்பட்ட அம்சத்திலே வர்றப்போ இந்த திருமண தடைக்கான அடிப்படை சுக்கிரன் அஸ்தங்கம் அடையக்கூடிய நிலை, லக்னத்தின் ஏழாம் பாவாதிபதி அவர் அஸ்தங்கம் அடைந்த நிலை, லக்னத்தின் ஏழில் சூரியனோடு ஒரு கிரகம் அஸ்தங்கம் அடையக்கூடிய நிலை. இவர்களுடைய மூன்று பேருடைய தசாபுக்தி அந்தரங்களை கணக்கிட்டோமேயானால் அவர்களுக்கு அந்த உயிர்காரகத்துவங்கள்லாம் தடை ஏற்படுறது. இதை ரொம்ப தீவிரமாக நம்ம வந்து நுணுக்கமாக பார்க்க வேண்டும். சரி, அஸ்தங்க நிலை வந்து ராசியிலேயே இல்லை சார், எல்லா கிரகங்களும் நல்லா தான் இருக்குது, சமாகமம் இல்லை, கிரக யுத்தம் இல்லை அப்படின்னா அவர்களுடைய அம்சங்களை பிரித்து பார்க்க வேண்டும். நவாம்சகத்திலையும் சப்தாம்சத்திலையுமே இந்த நிலைகள் இருந்தாலும் கூட அவர்களுக்கு இந்த திருமண தடையும் புத்திர தடையும் ஏற்படுத்துகிறது என்று சொல்லி இதனுடைய வீரியங்கள் குறைய வேண்டும் என்று சொன்னால் ஆதித்ய ஹிருதயம், அகஸ்திய மகாமுனி ராமருக்கு உபதேசம் செய்த ராமாயணத்திலே வரக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்லோகம் ஆதித்ய ஹிருதயம். அவருடைய அந்த ஆதித்ய ஹிருதயத்தினால் சூரியனுடைய வீரியத்தை ராமபிரான் பெற்று தன்னுடைய மனக்காமனைகளையெல்லாம் வென்றாராம், எதிரிகளை வென்றாராம். அப்பேற்பட்ட அந்த அற்புதமான அந்த ஆதித்ய ஹிருதயத்தையும் சூரிய கவசத்தையும் பாராயணம் செய்தால் அவர்களுக்கு எந்த ஜாதகருக்கு ராசியிலேயோ நவாம்சத்திலேயோ சப்தாம்சத்திலேயோ ஒரு கிரகமானது சந்திரனோடு இணைந்திருந்தாலோ சூரியனோடு இணைந்து சமாகம நிலையோ அஸ்தங்க நிலையோ ஏற்பட்டிருந்தால் அவர்களால் அந்த காலத்திலே வரக்கூடிய தொழில் தடை, அதாவது வேலை வாய்ப்புக்கான அமைப்பிலே படித்து வேலை வாய்ப்பு ஏற்படக்கூடிய நிலை பெறாத தன்மையான அந்த தொழில் தடை, உத்தியோக தடை, திருமண தடை, புத்திரபாகிய தடைக்கான தடைகள் விலகும் என்று சொல்லி இந்த வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றியை பாராட்டுகிறேன். நமஸ்காரம்.
நாமக்கல்லிருந்து சுரேஷ் சர்மா ஐயா அவங்க வந்து ஜோதிடத்தில் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச பாணியில் ஜோதிட கருத்துக்களை எப்போவுமே மிக அற்புதமாக பதிவு பண்ணுவாங்க. இந்த முறையும் மிக அற்புதமாக பதிவு பண்ணியிருக்காங்க. அதை பாராட்டி சிறப்பு செய்ய கண்ணன் ஐயா வாங்க, நீங்கள் எப்படிங்க வாங்க கண்ணன். ம் பழக்கம் நீங்கள் போகும்போது அழைச்சிட்டு போயிருங்கய்யா, நாமக்கல் இறக்கி விட்டுருங்க. ஆ அப்படியே போட்டு கூட நின்று மேடம் மேடம் வாங்க, ரெண்டு பேர் வாங்க வாங்க வாங்க. ஒரு துண்டு எடு மேடம், ஒரு துண்டு எடுங்க, அவங்களுக்கு போடு. நீங்கள் இவருக்கு போடுங்க சார், கண்ணனுக்கு, கண்ணன் ஐயாவுக்கு. ஆ சார் இதை பிடிச்சிங்க, கண்ணன் ஐயா இதை பிடிச்சிக்கங்க, இங்கிட்டு வாங்க. ஆ அப்படி வாங்க. ஆ போட்டா பிடிச்சி. ம்.